காலை நேரத்திற்கான ஐரோப்பிய செய்திகளின் சுருக்கம். விரைவில் அமெரிக்க காங்கிரஸில் உரையாற்றும் நெத்தன்யாகு. இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நெத்தன்யாகு காங்கிரசின் கூட்டுக் கூட்டத்தில் உரையாற்றுவார் என்று அமெரிக்க ஹவுஸ் சபாநாயகர் மைக் ஜான்சன் தெரிவித்துள்ளார். இஸ்ரேலிய தூதரகத்தின் வருடாந்த சுதந்திர தின வரவேற்பில் ஒரு முக்கிய உரையை ஆற்றிய ஜான்சன் இதனை கூறினார். காசாவில் இஸ்ரேலின் போர் உலக நாடுகள் மத்தியில் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ள நிலையில் அமெரிக்காவின் செயல்பாடு குறித்து சர்ச்சை நிலை ஏற்பட்டுள்ளது. மூன்று ஐரோப்பிய நாட்டு தூதர்களுக்கு இஸ்ரேல் கண்டனம். பாலஸ்தீனிய அரசை அங்கீகரிக்கும் அரசாங்கங்களின் திட்டத்திற்கு இஸ்ரேல், அயர்லாந்து, நோர்வே மற்றும் ஸ்பெயினின் தூதரகங்களை கண்டித்துள்ளது. இஸ்ரேலிய அதிகாரிகள் மீண்டும் பழைய தோல்வியுற்ற கொள்கைகளை புத்துயிர் பெறுவதற்கான முயற்சியாக இழிவுபடுத்தினர். மே இருபத்தெட்டு அன்று பாலஸ்தீனிய அரசை அங்கீகரிப்பதாக மூன்று ஐரோப்பிய நாடுகளும் அறிவித்தன. இஸ்ரேலின் பேரழிவு தரும் காசா தாக்குதலை நிறுத்துவதற்கு உதவ விரும்புவதாகவும் ஒரு தசாப்தத்திற்கு முன்னர் ஸ்தம்பிதமடைந்த அமைதி பேச்சுக்களை புத்துயிர் பெற விரும்புவதாகவும் அவை தெரிவித்தன. ரஷ்யா கார்கிவை ஏவுகணைகளால் தாக்கியதில் ஏழு பேர் பலி. ரஷ்யா கார்கிவை ஏவுகணைகளால் தாக்கியதில் ஏழு பேர் உயிரிழந்துள்ளனர். ஜனாதிபதி வோலோடிமிர் செலன்ஸ்கி தனது மேற்கத்தைய கூட்டாளிகளை ரஷ்ய தாக்குதல்களை முறியடிக்க போதுமான ராணுவ ஆதரவை வழங்கவில்லை என்று குற்றம் சாட்டினார். மொஸ்கோவின் படைகள் வடகிழக்கு நகரத்தை பல மாதங்களாக தாக்கி சுற்றியுள்ள பிராந்தியத்தின் வடக்கில் தரைவழி தாக்குதலை மே பத்து அன்று தொடங்கின. இந்த தாக்குதல் இரண்டு வழித்தடங்களில் தற்போது நின்றுவிட்டதாக கீவ் கூறுகிறது. ஈரான் ஜனாதிபதியின் மரணத்தின் பின்னணியில் அமெரிக்கா அதிர்ச்சியில் புட்டின் பிறப்பித்த உத்தரவு. ஈரானின் முன்னாள் ஜனாதிபதியின் மர்ம மரணம் தொடர்பில் ரஷ்ய ஜனாதிபதி விளாடிமிர் புட்டின் அதிர்ச்சி அடைந்துள்ளார். ரஷ்யாவின் மிகவும் நெருங்கிய நட்பு நாடான ஈரானின் ஜனாதிபதி உயிரிழந்த விதம் குறித்து உடனடி விசாரணை நடத்தப்பட வேண்டும் என புட்டின் வலியுறுத்தினார். அதற்கான தேவையான எந்தவொரு உதவியையும் ரஷ்யா வழங்கும் என ஈரானிடம் அவர் தெரிவித்துள்ளார். மேற்குலக நாடுகளுடன் எதிர்ப்பினை கொண்டு ஈரான் ஜனாதிபதி அமெரிக்காவின் சதியால் கொல்லப்பட்டிருக்கலாம் என்ற சந்தேகம் வலுப்பெற்றுள்ளது. இதனை ரஷ்ய ஜனாதிபதியும் வலியுறுத்தியுள்ளார். அவ்வாறான பின்னணி இருக்குமாயின் அது பேராபத்தாக அமையும் எனவும் புட்டின் எச்சரித்துள்ளார். ரஷ்யா மீது பொருளாதார தடைகளை அறிவித்த கனடா. ரஷ்யாவின் மீது மேலும் தடைகளை அறிவிப்பதாக கனேடிய அரசாங்கம் அறிவித்துள்ளது. வடகொரியாவிடம் ஆயுதங்களை கொள்வனவு செய்தமைக்காக இவ்வாறு புதிய தடைகள் அறிவிக்கப்பட்டுள்ளன. உக்ரைன் மீது ரஷ்யாவிடம் இருந்து கொள்வனவு செய்த ஆயுதங்களை ரஷ்யா பயன்படுத்தியதாக குற்றம் சுமத்தப்பட்டிருந்தது. ரஷ்யாவின் இரண்டு நபர்கள் மற்றும் ஆறு நிறுவனங்கள் மீது இவ்வாறு புதிய தடைகளை கனடா அறிவித்துள்ளது.
ஸ்பெயினின் பலேரி தீவுகளில் கட்டிடம் இடிந்து விழுந்ததில் நான்கு பேர் பலி. ஸ்பெயினின் பலேரி தீவுகளில் உள்ள சுற்றுலா ஹாட்ஸ்பாட்டில் பால்மா டி மலோர்கா கடற்கரையில் இரண்டு மாடி உணவக கட்டிடம் இடிந்து விழுந்ததில் குறைந்தது நான்கு பேர் உயிரிழந்துள்ளனர் மற்றும் பதினாறு பேர் காயமடைந்தனர் என்று நாட்டின் தேசிய காவல்துறை தெரிவித்துள்ளது. நியூ கலிடோனியாவில் பிரான்சின் மக்ரோன் வாக்களிக்கும் சீர்திருத்தத்தை தாமதப்படுத்த திட்டம். பிரெஞ்சு ஆளுகைக்கு உட்பட்ட பசிபிக் தீவில் கலவரங்களை தூண்டிய வாக்களிப்பு சீர்திருத்தத்தை தாமதப்படுத்துவதாகவும் புதிய அரசியல் உடன்பாட்டை பெற முயற்சிப்பதாகவும் பிரெஞ்சு ஜனாதிபதி இமானுவேல் மக்ரோன் கூறினார். நியூ கலிடோனியாவில் ஒருநாள் பேச்சுவார்த்தைக்கு பிறகு அவர் இதனை தெரிவித்துள்ளார். ஜோர்ஜியாவில் புதிய விசா கட்டுப்பாடுகளை அறிமுகப்படுத்தும் அமெரிக்கா. ஜார்ஜியாவில் புதிய விசா கட்டுப்பாடுகளை அமெரிக்கா அறிமுகப்படுத்துகிறது. இந்த மாதம் ஜோர்ஜியா பாராளுமன்றத்தால் நிறைவேற்றப்பட்ட வெளிநாட்டு முகவர் மசோதா மீது நாடுகளுக்கிடையிலான இருதரப்பு ஒத்துழைப்பை மறுபரிசீலனை செய்கிறது என்று வெளியுறவுத்துறை செயலாளர் ஆண்டனி பிளிங்கன் தெரிவித்தார். மோட்டார் சைக்கிள் விபத்தில் சிக்கிய செக் குடியரசு ஜனாதிபதி. செக் குடியரசுத் தலைவர் பீட்டர் பாவில் மோட்டார் சைக்கிளில் காயமடைந்துள்ளார் என்று அலுவலகம் தெரிவித்தது. ஜனாதிபதி தனது மோட்டார் சைக்கிளை ஓட்டும் போது காயமடைந்தார். காயங்கள் தீவிரமானவை அல்ல, ஆனால் மருத்துவமனையில் ஒரு குறுகிய கண்காணிப்பு தேவைப்படும் என சமூக ஊடகத்தளமான எக்ஸில் பாவெல் அலுவலகம் தெரிவித்துள்ளது. பிரித்தானியாவில் வெளிநாட்டு ஊழியர்களுக்கான விசா தொடர்பில் வெளியான முக்கிய தகவல். இந்த ஆண்டின் முதல் நான்கு மாதங்களில் வழங்கப்பட்ட திறமையான பணியாளர், கல்வி மற்றும் சுகாதாரம் மற்றும் பராமரிப்பு விசாக்களின் எண்ணிக்கை இரண்டு லட்சத்து முப்பத்தையாயிரத்து நானூறிலிருந்து ஒரு லட்சத்து எழுபத்தையாயிரத்து ஐநூறாக குறைந்துள்ளது. இது இங்கிலாந்துக்கு செல்லும் வெளிநாட்டினரின் எண்ணிக்கை இருபத்தைந்து சதவீதம் குறைந்துள்ளதை காட்டியுள்ளது. நேற்றைய தினம் நிகர இடப்பெயர்வுக்கான தரவுகள் வெளியிடப்படுவதற்கு முன்னதாகவே உள்துறை அலுவலக புள்ளி விவரங்களை வெளியிட்டுள்ளது. ஸ்லோவாக் பிரதமரை தாக்கியவர் வழங்கிய வாக்குமூலம். ஸ்லோவாக் பிரதமர் ராபர்ட் ஃபிகோவை தாக்கிய வழக்கில் கைது செய்யப்பட்ட நபர் பிரதமரை காயப்படுத்த மட்டுமே நினைத்ததாக கூறியுள்ளார். எழுபத்தோரு வயதான சந்தேக நபரை கைது செய்ய நீதிமன்றம் உத்தரவிட்டதற்கான காரணத்தை ஒன்பது பக்க ஆவணத்தில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. துப்பாக்கிச்சூடு நடந்து ஒரு வாரத்துக்கு மேலாக ஃபிகோ உயிருக்கு போராடி வயிற்றில் அறுவை சிகிச்சை செய்ய வேண்டிய நிலைக்கு ஆளானார். அவரது உடல்நிலையில் முன்னேற்றம் ஏற்பட்டுள்ளது. ஆனால் அவர் தொடர்ந்து மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார்.